இன்றைய ராசிபலன் மே இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் துணிச்சலாக முடிவெடுப்பீர்கள் அதனால் நன்மையே ஏற்படும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் நீங்கும் சகோதரர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது பிள்ளைகள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் லாபம் கூடு தலாக இருக்கும் சிவபெருமானை வழிபட்டு இன்றைய நாளைத் தொடங்க நன்மைகள் அதிகரிக்கும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கவனமாக இருக்கவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு ஆனால் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டி கலை சமாளித்து லாபம் ஈட்டுவீர்கள் முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் விவாதம் செய்வதைத் தவிர்க்கவும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு மிருகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் முக்கிய பிரமுகர் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் நூல் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படும் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உற்சாகம் தரும் இன்று தட்சிணாமூர்த்தியே வழிபட தடைகள் நீங்கும் மிருகசிறிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைப்பிடிக்கவும் கடகம் ராசி பலன் ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம் வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும் என்று விநாயகரை வழிபட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் சுபச்செலவுகள் ஏற்படக்கூடும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் சங்கடங்கள் உண்டாகும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் சிலருக்கு அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படக்கூடும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் அம்பிகையை தியானித்து வழிபட பல வகைகளிலும் அனுகூல பலன்கள் ஏற்படும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பக் கிடைக்க வாய்ப்பு உண்டு ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களே தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள் உறவினர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கும் தாய்மாமன் வழியில் சுபச்செலவு ஏற்படும் சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிப்பதில் பணியாளர்கள் உற்சாகம் காட்டுவார்கள் மகாலட்சுமி வழிபாடு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையின் தேவையை பூர்த்தி செய்து மகிழும் வாய்ப்பு ஏற்படும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாளாக இருக்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த பணதவி கிடைக்கும் பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள் வாழ்க்கைத் துணையின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும் வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும் இன்று அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கவும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் ஆதாயம் உண்டாகும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுப்பறியாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள் தெளிவாகச் சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும் முருகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் கூடுதலாக நடைபெறும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்படும் ஆஞ்சநேயரை வழிபட சிரமங்கள் நீங்கும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது போராடும் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக இருப்பது அவசியம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே மகிழ்ச்சியான நாள் குடும்பப் பொறுப்புகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள் பிள்ளைகள் கேட்பதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள் உங்கள் முயற்சிக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு சகோதர வகையில் சங்கட்டங்கள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும் மகாவிஷ்ணுவை வழிபட மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும் சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் உணவு வகைகளால் அலர்ஜி ஏற்படும் என்பதால் கவனம் தேவை வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் பொறுமை அவசியம் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாள்களாகச் சந்திக்காமல் இருந்த நண்பர்களைச் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் கூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்பட வேண்டிய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துவிடவும் உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம் பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்துச் செல்லவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் விநாயகரை வழிபட அனுகூல பலன்கள் ஏற்படும் கோரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடங்கும் புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை